ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தில் இருக்க பூ வந்து கடம்பம் பூங்க. 2 நாள் முன்னாடி தான் கேபிஎஸ் நர்சரியில் வந்து அவங்களோட ஷார்ட்ஸில் வந்து கடம்பம் பூ வந்து டிராஃப்டில் இருக்குது, கிராஃப்டட் பிளான்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் அப்போ தான் இந்த பூவை பற்றி நான் பார்த்தேன். இன்றைக்கி என் பசங்க கூப்பிட்டு வரதுக்கு நான் ஸ்கூலுக்கு போயிருந்தேங்க. அப்போ தான் என் பொண்ணு வந்து மேலே பாருமா ஏதோ ஏதோ இருக்குது, இது என்னதுன்னு கேட்டால், பார்த்தா கடம்பம் பூங்க. நான் நினச்சி கூட பார்க்கலங்க இவ்வளோ பெரிய மரமாட்டம் இருக்குன்ட்டு. அவர் வந்து சின்ன பாட்டில் காட்டினாருங்க, ஃப்ளவரோட காட்டினாரு. பார்த்தா பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாட்டம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து அந்த ஃப்ளவர் குண்டு குண்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எத்தனையோ நாள் இந்த மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கேங்க. அப்போல்லாம் இது வந்து கடம்பன் செடின்னு எனக்கு தெரியவே தெரியாது, கடம்பன் மரம்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் ஒரு கிளையாச்சும் எடுத்துன்னு வந்து வச்சுருந்துருப்பேன். போன சாட்டர்டே கூட நான் அது கீழே தான் உட்காந்து என் பையனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தேன். அப்போ பாருடா எவ்வளோ குளு குளுன்னு இருக்குது, நம்ம அங்கெல்லாம் வெயில் அடிக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருடா, காற்றும் சூப்பராக வருது பாருடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு காரணம் வந்து இந்த பூவிலேருந்து அந்த காற்று தழுவி வரதுனால இது சஞ்சீவி காற்றுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நல்லா குளு குளுன்னு சூப்பராக இருக்குங்க.
ஏ ஹாய தொடாத, ரசிக்கிறாத, வஞ்சிடுமா, லைட்டா தொடுமா.
என்னது
ரொம்ப லைட்டா தொடுங்க.
என்னது என்னது?
இது அந்த செடி கேட்டீங்களே,
ஆ
செடி செடி.
ஓ, அது அந்த பூவா பூவா கிடைக்கலையேடா.
இல்ல, இதான் அது பூ இல்ல ஆண்டி, அது அப்படிதான் இருக்கும்.
ஆ ஏ, அது பூ இல்லை, பூ வந்து விழுந்துச்சுடா, பூ கொட்டி போயிடுச்சு.
நீ பத்தி நிகில், நம்ம செஞ்சோம்ல அந்த இது கம்பு, அதுல எடுக்க முடியும்.
ஆனால் சாஃப்டாக இருக்குல்ல, அது பூ தான் வைக்கணும் சாமிக்கு.
இங்க கம்பு வைக்கிறியா? கம்பு.
இது பேர் கடம்பம் பூன்னு சொல்லுவாங்க. அது வந்து இது கீழே இது வந்து பூ கொட்டிடுச்சு. பூவோட மேலே இருக்கு பாரு, அழகா இருக்குல்ல பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்கு.